ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இருப்பீங்க வேலைக்கு போகிறதுக்கு. நான் கீரை வியாபாரத்துக்கு வந்தாச்சுங்க. அந்த வெயிலினுடைய அருமை எப்போ தெரியும் தெரியுங்களா? இந்த மாதிரி மோடம் போட்டு இன்னுமே சூரியன் உதயமே ஆகலைங்க. ஏழரை ஆட்டம் ஆக போகுது, ஆனால் இன்னுமே சூரியன் உதயமே ஆகலைங்க. பார்த்தா அப்படியே லைட்டாக எட்டி பார்க்குறாரு சூரியன். பாருங்க, சூரியன் லைட்டாக எட்டி பார்க்குறாரு, தெரியுங்களா? என்ன சரி ஃப்ரெண்ட்ஸ், கீரை ஒரு அக்கா கொடுத்துட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ண வண்டி ஸ்டார்ட்டே ஆகலைங்க. இப்படி நடந்துடக்கூடாது, என்ன பண்ணுறதுங்க? நான் சரி ஒர்க் ஷாப்பில் விட்டுலாம், இன்னைக்கு கீரை எடுக்காத, சரி கோயிலுக்கும் போகிறோமா தனிக்கேன்னு போடணுன்னு. சரி வண்டி கொஞ்சம் காலையிலேயே ஓட்டும்போது கப்பு கப்புன்னு அடைச்சி, சரி என்ன பிரச்சனைன்னு தெரியல. சரின்ட்டு நான் வந்துட்டேன் ஏதோ ஒரு இதில். சரி கம்மியாக தானே இருக்குது, விற்றுட்டு நம்ம போய் ஒர்க் ஷாப்பில்லான்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் பார்த்தா வண்டி ஸ்டார்ட் ஆகலை, என்னென்னு தெரியல. சைலன்ஸ் அடைச்சிருக்குன்னு என்னென்னு தெரியல. பாருங்க, குச்சி விட்டு எல்லாம் இடித்து பார்த்தேன், பூரா கறி கட்டி இருக்குது. கீரை இருக்குது, கொஞ்சம் விற்றுச்சுன்னா ஆகு. சிறுகீரை எல்லாம் இருக்குங்க, அரைக்கீரை கீரை இருக்குது, ம் சுக்குடி கீரை இருக்குது. செங்கீரையெல்லாம் முடிஞ்சுங்க. ம் செங்கீரையெல்லாம் முடிஞ்சுங்க. அப்புறம் பாலக்கீரை ரெண்டு புடி இருக்குது. சரி வண்டி வேறு ஸ்டார்ட் ஆகலை. ஒர்க் ஷாப்புக்காரர்கிட்ட ஃபோன் பண்ணேன், சரி வந்துடுறேன் அப்படின்ட்டு இருக்கு. அப்படின்னு கொஞ்சம் நேரத்தை வந்து அப்படின்னா ரெடி பண்ணிவிட்டு நம்ம கொண்டு போய் விற்றுக்கோணுங்க வண்டி. சரி அப்புறம் வண்டி அதுவுமே எவ்வளோ நேரம்தான் ஓடிக்கிட்டே இருக்குது. தண்ணி கேனும் ஓட்டுது, கீரைக்கும் போகுது, சோளக்கருதுக்கும் போகுது. இன்னைக்கு இன்றைக்கின்னு பார்த்து சோளக்கருது கூப்பிட்றாங்க. சரி வண்டி ரெடி பண்ணால் போய் எடுத்துகிட்டு வந்துடணுங்க சோளக்கருது. கீரை இன்றைக்கி லீவ் விட்டுக்கலான்ட்டு இருக்குங்க. நாளைக்கு சனிக்கிழமைங்களா, சரி நம்ம கீரை எடுத்து மழை கீழ வந்து விற்க முடியாது, சோளக்கருதும் கூட விற்றுக்கலாம் அப்படின்ட்டு தான் சோளக்கருது வண்டி ரெடி ஆனோன்னா கூப்பிட்டு சொல்லிடுவோம், கொண்டு வர சொல்லி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.